டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போறோம். கொஞ்சம் வித்தியாசமா நம்ம ஸ்டைல என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்குமான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்க போகுது. குரு வந்து எப்பயுமே சுபத்துவம் பொருந்திய ஒரு நபர் தான். இருந்தாலும் அவர் என்னென்ன மாதிரியெல்லாம் ப்ளஸ் சைன்லாம் எனக்கு கொடுக்க போறாரு, எப்படி இயங்க போகுது என்னுடைய வாழ்வில் இந்த ஒரு வருட காலம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி குருவோட டிரான்சிட்டை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு முதல் ஒரு ஐந்து மாதங்கள் அக்டோபர் மாசம் வரைக்கும், அதாவது மே மாசம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆரம்பிக்குது. எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா திருக்கணிதப்படி கரெக்டா ஒரு பத்து மணி முப்பது நிமிடங்களுக்கு இரவு குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. எங்க போறாரு குரு? மிருகசீஷம் ரெண்டாம் பாதத்துல இருந்து அப்படியே டிரான்சிட் ஆகி புதன் வீடான மிதுன வீட்டுல மிருகசீஷம் மூன்றாம் பாதத்துல என்ட்ரி ஆறாரு. Okay clear. எப்போ பத்தரை மணிக்கு என்ட்ரி ஆறாரு. அதுல இருந்து அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருக்க போகிற குரு அதிச்சாரமாக திரும்ப அக்டோபர் மாசத்து அப்படியே இறங்கி எங்க வராரு? கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நவம்பர் மாசம் திரும்ப அங்க வக்ரமாகி டிசம்பர் மாசம் ஐந்தாம் தேதி திரும்ப மிதுனத்தை நோக்கி தன்னுடைய பெயர்ச்சியை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் எகைன் கடகத்துக்கு வரப்போறாரு. இந்த மாதிரி ஒரு மிஸ்மேட்சான ஒரு குரு பெயர்ச்சி அப்படின்றது இந்த தடவை இருக்க போகுது. தன்னோட புத்திசாலித்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களே. கேட்ட நட்சத்திரம்னே ஒரு கோட்டு தெரியுமா? கேட்டதெல்லாம் கொடுக்கும் கேட்டை அப்படின்னு. எல்லாத்தையுமே கொடுப்பீங்களாமா நீங்க, அவ்வளவு நல்லவங்களாமா அப்படின்னு சொல்றாங்க. நம்புவோம், நானும் நம்புறேன், நீங்களும் நம்புங்க, சரியா? அப்ப கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, நான் தான் ஆல்ரெடி சொன்னேன்ல கேட்டதெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு. அப்ப இந்த தடவை பிரபஞ்சம் என்ன பண்ண போகுது? நீங்க கேட்டதெல்லாம் கொடுக்க போகுது. இரண்டாம் இடம் வழுக்க போகிறது, நான்காம் இடம் வழுக்க போகிறது, எட்டாம் இடம் வழுக்க போகிறது. வேற என்ன வேணும்? சூப்பரா இருக்க போகுது. இது வரைக்கும் நான் ஒரு இடத்துல இருந்தேன், என் ஒய்ஃப் ஒரு இடத்துல இருந்தாங்க, நான் ஒரு இடத்துல இருந்தேன், என் புள்ள ஒரு இடத்துல உட்காந்து ஹாஸ்டல்ல படிச்சுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த தடவை குடும்பம் ஒன்றிணைய போகிறது. இல்ல அப்படின்னா குழந்தைங்க மேற்படிப்புக்காக கொஞ்சம் அப்படியே பிரிந்து போகக்கூடிய சூழல். அதாவது நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இல்லாத ஒன்று உருவாக போகிறது, இருக்கிற ஒன்று அது சரியாக போகிறது. ஓகேவா? அப்ப கேட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் அப்படின்ற இடத்தில் முன்னேற்றம் கிடைக்க போகிறது. உங்களுடைய தனம் அப்படின்ற இடத்துல அபரிவிதமான தனம் வரப்போகிறது குருவோட பார்வையால், அதுவும் விசேஷ பார்வையால் வரப்போகுது. ரொம்ப சூப்பரா இருக்க போகுதுங்க, எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து கேட்ட நட்சத்திரக்காரங்க கண்ணு கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்தீங்க, கண்ணாடி எல்லாம் போட்டிருந்தீங்க அப்படின்னு இருக்கக்கூடிய கெட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் நிவர்த்தியாக போகுது. மைக்ரேன் நோயால யாரெல்லாம் அவஸ்தைப்பட்டு இருந்தீங்களோ அவங்களுக்குலாம் நிவர்த்தி கிடைக்க போகுது. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கெட்ட நட்சத்திரக்காரங்க யாரெல்லாம் ஒற்றை தலைவலியில அவதிப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கான சரியான சொல்யூஷன் அப்படின்றது கிடைக்க போகிறது. உங்களுக்கே உங்களுக்குன்னு ஒரு இடம் வாங்கலாமா, ஒரு லேண்டு வாங்கலாமான்னா யார் வாங்குறீங்களோ இல்லை இந்த தடவை விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா வாங்குவீங்க. ஏன்னா நான்காம் இடம் அழுக்க போகிறது, அது புதனோட வீடு, கண்டிப்பா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க. இது நடந்தே ஆக போகுது. இல்ல ஏதோ ஒரு சொத்து, ஏதோ ஒரு உடைமை உங்களுக்கு உங்களுக்குன்னு சொல்லி உங்க பேர்ல பதிவிறக்கம் செய்யப்பட போகிறது. Okay, what ever it is, நீங்க கையெழுத்து போட போறீங்க, வாங்கிக்க போறீங்க. அப்போ நான்காம் இடம் சொல்லக்கூடிய அம்மா வழி ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. நான்காம் இடம் சொல்லக்கூடிய வீடு, மனை, வண்டி, வாகனம், உங்களுடைய உடைமைகள், உங்களுக்கே உங்களுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்க போறீங்க. இது வரைக்கும் நான் ஒண்ணு வாங்கணும்னு சொல்லி ஒரு ஒண்ணு வச்சிருப்பீங்களே, ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருப்பீங்களே, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்கு என்னால வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டே வந்திருப்போம்ல, அது எல்லாத்தையுமே கேட்ட நட்சத்திரக்காரங்க இந்த தடவை வாங்கி அனுபவிக்க போறீங்க. அது குருவோட அருளால் நடக்க போகுது. ஏன்னா பணம் இருந்தா தானங்க நம்ம வாங்க முடியும். அப்ப பணத்தை யார் கொடுக்க ரெடியா இருக்கா? குரு கொடுக்க ரெடியா இருக்கா? எதன் மூலமா கொடுக்க ரெடியா இருக்காரு? நம்ம குடும்பத்தின் மூலமா கொடுக்க ரெடியா இருக்காரு. அப்ப கண்டிப்பாக குடும்பத்தின் மூலமாக பண வருமானம் வந்து குடும்பத்தின் மூலமாக அதன் மூலமாக உங்களுடைய தகுதியும் தரமும் உயரக்கூடிய காலகட்டமாகத்தான் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷ குரு பெயர்ச்சி அப்படின்றது துவங்க போகுது, நடக்க போகுது. எதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னா மர்ம உறுப்புகளை கவனமா இருக்கணும். கொஞ்சம் தேவையில்லாத இன்ஃபெக்ஷன் வர இடத்துல கவனமா இருக்கணும். யூரின் தொற்று வர இடத்துல கவனமாக இருக்கணும். வெளியில போயிட்டு வர இடத்துல கவனமா இருக்கணும். கொஞ்சம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதன் அப்படின்னாலே வீசிங்க குறிக்கக்கூடிய இடம், நுரையீரல் தொற்று, இஎன்டி பிரச்சனை, கழுத்து சுளுக்கு பிடிக்கிறது, இந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த கேட்டை நட்சத்திரம் அப்படின்றது இருக்க போகிறது. அதை தாண்டியும் என்ன வந்து ஸ்பெஷல் அப்படின்னு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா எட்டாம் இடம் இயங்க போகுது இல்லையா? இந்த எட்டாம் இடம் இயங்க போறனால நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ் காசு வரப்போகுது. இல்லை நீங்க வந்து ஒரு சேமிப்பு செய்ய போகிறீர்கள். ஏழுக்கு ரெண்டு தாங்க எட்டு. அப்போ கண்டிப்பா மாமனார் வழி மாமியார் வழி ஏதோ ஒரு இது வந்து உங்களுக்கு கையில் கிடைக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு ஆதாயத்தை நீங்கள் அடைய போகிறீர்கள். நிறைய வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்க போகுது. வியாபாரம் செலுக்க போகுது. இது வரைக்கும் வேலை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஒரு சுய தொழில் தொடங்குவதற்கான நேரம் அப்படின்றது கூடி வருது. நிறைய பேர் வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட வேலையெல்லாம் பார்க்க போறீங்க. நிறைய கெட்ட நட்சத்திரம் சேர்ந்தவங்களாம் இந்த நாட்டு மருந்து கடை வைக்கிறது, இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிறது, இதெல்லாம் பண்ண போறீங்க. நிறைய கெட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து கொஞ்சம் அப்படியே இந்த தடவை கொஞ்சம் பூசினா மாதிரி ஆக போறீங்க. அது நடக்க போகுது. வீட்டுல இருக்கவங்களும் அப்படியே கொஞ்சம் ஆக போறாங்க. நிறைய பெயர் புகழ் கிடைக்க போகிறது. எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. நான்காம் இடம் அப்படின்றதே அடுத்த கல்வி. நிறைய கேட்ட நட்ச- இது வரைக்கும் படிப்புல வந்து கொஞ்சம் மந்தமா இருந்தது, படிப்புல கொஞ்சம் தடையா இருந்தது, என் புள்ள படிக்கவே மாட்டேங்குதுன்னு வீட்டுல இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தை வச்சிருக்கக்கூடிய ஆஹ் அம்மாக்களும் அப்பாக்களும் கவலைப்பட்ட விஷயம் எல்லாம் மாறி போய் குழந்தைங்க சூப்பரா படிக்க போறாங்க. ஏன்னா நான்காம் இடம் அப்படின்றது அடுத்த கல்வி, ரெண்டாவது டிகிரி எல்லாமே நான்காம் இடம் தான். ஸோ இந்த ரெண்டாவது டிகிரி வாங்குறது, அடுத்த கல்வி வாங்குறது, ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல போறது, இதெல்லாமே கேட்டை நட்சத்திரக்காரங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்க பண்ண போறாங்க. கேட்ட நட்சத்திரக்காரங்களும் பண்ண போறாங்க. ஏன்னா இந்த பக்கம் அஞ்சாம் இடத்துக்கு சனியோட பார்வை வேற வருது. நிறைய கேட்ட நட்சத்திரத்தை வைத்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. குழந்தைகள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது, அதன் மூலமாக ஒரு அனுசரணை கிடைக்க போகுது. இது வரைக்கும் என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனையா இருந்ததெல்லாம் சரியா போகுது. இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய உங்கள் குடும்பத்தில் இருந்தக்கூடிய அத்துணை பிரச்சனைகளும் சால்வ் ஆக போகுது. ஓகே, எதன் மூலமா சால்வ் ஆக போகுது? நம்பால் குரு மூலமா சால்வ் ஆக போகுது. எதை பற்றியுமே நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். இரண்டு நான்கு எட்டு இடங்கள் இயங்க போகின்றன. ரொம்ப அழகான டைம் பீரியடா இருக்கு. முறையாக சரியாக முயற்சியோடு நீங்கள் மேற்கொண்டீர்களே ஆனால் கண்டிப்பாக உயரத்தோட உச்சத்துல தான் இருப்பீங்க. ஓகே, என்ன பண்ணா ஆஹ் இந்த கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு என்னுடைய விஷயத்தை நான் இன்னும் கொஞ்சம் அழகாக ஈர்த்து கொள்ள முடியும்? இந்த இரண்டாம் இடம் வலுக்குன்னு சொன்னீங்க. ரொம்ப நாள் இந்த குடும்பம் தான் பிரச்சனையா ஓடிட்டு இருக்கு. ஏதோ கால் ஏக்கர் நிலமாவது வாங்கணும்னு நினைக்கிறேன், முடியதான் மாட்டேங்குது. ஒரு அரை கிரவுண்ட் இடமாவது வாங்கி போல, கால் கிரவுண்ட் இடம் கிடைக்க மாட்டேங்குது விற்கிற விலைவாசிக்கு. ஏதாவது ஒன்று வாங்கிடுவேனா மாட்டேனா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு என்ன வழிபாட்டின் மூலமாக இந்த குரு பெயர்ச்சியில் வரக்கூடிய அத்துணை விஷயங்களையும் கவர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அது புதனோட நட்சத்திரம் ஆல்ரெடி சொன்னேன். அப்ப யாரை பிடிக்கணும்? ஸ்ரீமன் நாராயணனை பிடிச்சிக்க வேண்டியதான். திருப்பதி பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்டதெல்லாம் ஸ்ரீனிவாச பெருமான் அப்படியே அருள்வார். எனக்கு திருப்பதியெல்லாம் போயிட்டு வர முடியாது அப்படின்னா தினம் அவரோட பே ஃபோட்டோவை பாருங்க, இல்லை கீழே எங்கேயோ நிறைய இடத்த உங்க வீட்டை சுற்றி திருப்பதி பெருமாள் இருப்பார். வியாழக்கிழமை வியாழக்கிழமை துளசி மாலை கொடுத்து நீங்க வந்து போய் பார்த்துட்டு வாங்க. அதே சமயம் அப்படியே பக்கத்துல இருக்க நம்ம ஆள் ஆஞ்சநேயர் இருப்பாரு, அவருக்கு ஒரு வெத்தலை மாலையை போட்டு வாங்க. இல்லாட்டி பாவம் அவருக்கு காண்டாயிடுவார். அதனால அவருக்கு கொஞ்சம் வெத்தலை மாலையை போடுங்க. ஸோ ரெண்டு விதமான வழிபாடு என்ன பண்ண போறோம்? திருப்பதி வெங்கடேச பெருமாளை பார்க்க போறோம். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சார்த்தி வழிபாடு செய்ய போறோம். இது ரெண்டுமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எட்டாம் இடத்துடைய வீரியமும் சரி, நான்காம் இடத்துடைய வளர்ச்சியும் சரி கண்டிப்பாக நீங்கள் உணரப்போகிறீர்கள்.